சொப்பனம் அதோடு லட்சியம் பல ஒற்றுமைகளை கொண்டவை. இரண்டும் கற்பனையையே சார்ந்தவை. இரண்டையும் அடைவதற்கு பலர் எண்ணுவர். அது பூர்ணத்துவம் பெற்றால் ஒருவர் அதனை பெரும் பாக்கியமாகவே கருதுவார். ஆனால் இரண்டிற்கும் வேறுபாடு உள்ளது. சொப்பனம் அதனை பெறுவதற்கு ஒருவர் உழைப்பின்றி உறங்கினாலே போதும். ஆனால் லட்சியத்தை அடைய உறக்கமற்ற உழைப்பென்பது தேவை. ஒருவர் அதில் சொப்பனம் மட்டுமே காண்பவராயின் கண்விழித்தெழும்பொழுது அவரது உள்ளங்கை வெற்றிடமாக இருக்கும். ஆனால் ஒருவர் லட்சிய எண்ணம் கொண்டவராயின் உறங்கும் வேளையிலும் அவரது உள்ளங்கையில் லட்சியம் என்பது இருக்கும். காண்பது சொப்பனமாயினும் லட்சிய எண்ணம் அதில் வேரூன்றி இருக்க வேண்டும். பேரன்பு கொண்டு கூறுவோம். ராதா ராதா.